தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் இந்த செய்தியை நம்முடைய Erithanal வலையொலியில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த செய்தியை அனைவரும் உற்று கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், வர இருக்கின்ற, அதாவது 2026இல் வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தல், ஒவ்வொரு காலகட்ட தேர்தலும் ஒவ்வொரு வரலாற்று பதிவுகளை ஏற்படுத்தி இருந்தாலும், நம்முடைய இந்த தமிழ் தேசிய அரசியல் எழுச்சியோடு வந்து கொண்டிருக்கிற, மாற்று அரசியலை நோக்கி பயணப்படுகிற 36 லட்சம் தமிழர்கள் தமிழ் தேசியத்தை ஏற்று வாக்களித்திருக்கிற இன்றைய சூழ்நிலையில் வர இருக்கின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தல் மிக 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 தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் குறிப்பிட்ட எல்லை கல்லை ஊன்றுகிற, அடுத்த இலக்கை நிர்ணயிக்கிற ஒரு தேர்தலாக வர இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாரதிய ஜனதா கட்சியை புறம் தள்ளி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, உச்சநீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் பச்சை தமிழர், தன்னையே புரட்சி தமிழர் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிற மண்ணின் மைந்தர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் விளைவாக ஒரு வலிமையான கூட்டணியை ஏற்படுத்தியிருந்தால் 2021லையும் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் ஏற்படுத்தியிருந்தால் அவருடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி அடைந்திருக்க முடியாது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இருக்கிற வலிமை மிக்க அந்த துணிவும், ஏற்கனவே அரசியல் பழமும் தின்று கொட்டையும் போட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஐயா மு கருணாநிதிக்கு இருந்த அந்த தந்திர மந்திர வேலைகளும் எதுவுமே தெரியாதவர். இன்னும் சொல்ல வேண்டுமெனால் ஒரு வெகுளித்தனமான ஒரு தலைவர் நம்முடைய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி. யாரையும் கவிழ்க்க வேண்டும், வீழ்த்த வேண்டும், எந்த கட்சியையும் உடைக்க வேண்டும், அந்த கட்சியிலிருந்து அவரை வெட்டி துண்டாடப்பட வேண்டும், இப்படியெல்லாம் எந்த சிந்தனையும் இல்லை இயல்பா. அதே நேரத்தில் திராவிட தத்துவம் என்றால் அவருக்கு எதுவுமே தெரியாது. திராவிடம் ஒரு தத்துவமே இல்லை. இவர்கள் திராவிடவாதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது போல் ஈவேரா அவர்கள் இந்த நாட்டில் பதிய விட்டு சென்றதை போல் அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த நாட்டை பட்டி தொட்டி எங்கும் சென்று தன்னுடைய திராவிட கருத்தியலை மக்களிடத்திலே பரப்புரை செய்து தமிழர் நெஞ்சங்களில் ஆழ வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு போலித்தனமான சொல்லின் செல்வர் ஈவேகி சம்பத் அவர்கள் மொழியிலே சொல்ல வேண்டுமானால் போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டிய அந்த திராவிடம். அதை பற்றியெல்லாம் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவுமே தெரியாது. தமிழ் தேசியம் எழுச்சி கொண்டு வந்தால் அதை பற்றி கவலைப்பட போவதும் இல்லை அவர். ஏனென்றால் அதை பற்றிய பார்வையும் அவருக்கு இல்லை. அவருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், தான் அந்த கழகத்தின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும், அம்மையார் ஜெயலலிதாவை போல, மக்கள் திலகம் மாக்கோரா அவர்களைப் போல அந்த ஆட்சிக்கு வந்தால் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும். தான் முதலமைச்சராக இருந்து எப்படி 10.5 விழுக்காடு வன்னியகுல தமிழர்கள் கொடுத்தாரோ அதே போல மருத்துவ நுழைவுத் தேர்வில் 7 விழுக்காடு அரசு பள்ளியில் படித்த தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு என்று அரசாணை போட்டார். அதுபோல் சில செயல்பாடுகளை செய்யலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறாரே தவிர மற்றபடி அவரிடத்திலே பெரிதாக ஒன்றும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்னால் சட்டப்பேரவை நம்முடைய தமிழ்நாடு தலைநகர் சென்னையிலே நடைபெற்று கொண்டிருக்கும் போது அந்த புனித சார்ஜ் கோட்டையிலே சட்டப்பேரவை நிகழ்வுகள் இருக்கிற பொழுது இவர் தன்னுடைய சகாக்களுடன் தில்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது இன்றைக்கு தமிழ்நாடையும் கடந்து இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. தன் மீது தமிழ்நாடு அரசால் சாட்டப்பட்டுள்ள கொடநாடு கொலை வழக்கு அல்லது தன்னுடைய உறவினர்கள் மீது அமலாக்கத்துறை அல்லது ஒன்றிய அரசின் வருவாய்த்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்காக நம்முடைய அண்ணன் மூத்த தலைவர் துரை முருகன் அவர்கள் சொல்லாமல் கொள்ளாமல் முன்னறிவிப்பு இல்லாமல் டெல்லி சென்று அமித்ஷாவை மற்றவர்களையும் பார்த்துவிட்டு வந்தார் அல்லவா? அவருடைய மகன் வீட்டிலிருந்து கோடிக்கணக்கான பணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றிய போது அதுக்கு பிறகு அது என்னாச்சுன்னே தெரியல. அதுபோல் ஒரு பயணமாக இருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது, ஊடகங்கள் செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் மாலை தாள்களிலே மதிப்புக்குரிய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படுத்திய கருத்து, நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு பேசுவதற்கு செல்லவில்லை, மாறாக தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதிகள், அது கல்வித்துறை, ஊரக வேலைவாய்ப்புத்துறை, இன்னும் பல்வேறு துறைகளில் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதிகளை விரைந்து தமிழ்நாடு அரசுக்கு வழங்க கோரியும், அதே போல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம், அந்த திட்டம் சரியானதா சரி இல்லையா என்பது வேறு, ஆனால் அந்த திட்டம் விரைந்து செயல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடும் நீண்ட காலமாக நீடிக்கின்ற காவிரி ஆற்று சிக்கலை தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும். முல்லை பெரியார் அணையில் 136 அடி என்று இருந்ததை 142 அடிக்கு நீர்மட்டத்தை உயர்த்தினோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி. அதே தீர்ப்பின்படி 152 அடிக்கு உயர்த்த வேண்டும். தமிழக அரசு அதில் கண்டும் காணாமல் ஒரு பொறுப்பற்ற போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றிய அரசின் மூலம் கேரள அரசை நீங்கள் வலியுறுத்த வேண்டும், அழுத்தம் தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு, அதே போல கிட்டத்தட்ட 30-35 ஆண்டு காலமாக நீடிக்கக்கூடிய மீனவர் தமிழர் வாழ்வுரிமை சிக்கல், கச்சத்தீவு, இது போன்ற சிக்கல்களை நான் இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லத்தான் சென்றேன் என்று நம்முடைய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி செய்தியை வெளியிட்டிருக்கிறார், நேர்காணல்களிலே சொல்லியிருக்கிறார். அப்படியான நடவடிக்கைகளுக்காக அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றது உண்மை என்றால் அதைவிட மிக சிறந்த பணி வேறொன்றும் இல்லை. ஏன் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது மக்கள் திலகம் மாக்கோரா, அம்மையார் ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி 4 முதலமைச்சர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பொழுது, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோ, அவருடைய தந்தையார் மறைந்த ஐயா கலைஞர் மு. கருணாநிதி அவர்களோ இப்படி தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எதிர்க்கட்சியிலே இருந்து எதிர்க்கட்சி சார்பிலே டெல்லி சென்று எந்த ஆளுமைகளையும் வலியுறுத்தியதாக வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு புதிய வரலாறை எடப்பாடி பழனிசாமி நிகழ்த்தி இருக்கிறார் என்றால், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்ல வேண்டுமானால் தமிழ் கூறும் நல்லுலகமே அந்த செயற்பாட்டை வரவேற்று பாராட்டி வாழ்த்தலாம், அது வேறு. ஆனால் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அமலாக்கத்துறையினரால் நெருக்கடி வருகிறது, அதற்கு ஒரு மாற்று வழியை காண சென்றிருக்கிறோம். அதன் ஊடாக ஏற்கனவே இந்த பாசிச பாஜக முனுசாமி மூலம், செங்கோட்டையன் மூலம் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி, அதே போல சசிகலா மூலம், டிடிவி தினகரன் மூலம் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி, இந்த அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகான இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவை பயன்படுத்தி இவர்களை கூறு போட்டு அதன் வாயிலாக, ஏன் என்று சொன்னால் நம்முடைய மதிப்பிற்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது நம்முடைய தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய ஊடகம் தாமரை எதிலேயும் தமிழ்நாட்டில் மலராது, குறிப்பாக பெண்களின், அவங்க கொச்சையா சொன்னாங்க, நம்ம அப்படி சொல்ல முடியாது, நம்முடைய நாம் கடைபிடிக்கிற பண்பாட்டுக்கு அது ஊறு நேர்ந்து விடும் என்பதனால் சொல்கிறேன். பெண்களின் தலையில் கூட தாமரை மலராது. ஏன்னா தாமரை மலரே நம்முடைய பெண்கள் மல்லிகையை சூடுவதை போல, கனகாம்பரத்தை சூடுவதை போல, முளரி மலர் அதாவது ரோஜாவை சூடுவதை போல, பிச்சுப்பூவை சூடுவதை போல, எந்த மலர்களையும் தாளம்பூ உட்பட எல்லா மலர்களையும் நம்முடைய தமிழ் தேசிய தாய்மார்கள், பெண்கள், தங்கைமார்கள் சூட்டிக் கொள்வார்கள் தலையிலே. ஆனால் தாமரை ஒருபோதும் சூட்டிக்கொள்ள மாட்டார்கள். அதைத்தான் நம்முடைய தம்பிமார்கள் அப்படி ஒருபோதும் தாமரை இதனை கூட மலராது என்று பதிவுகளை போட்டார்கள். அப்படிப்பட்ட எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் இந்த ஐயா கலைஞர் பார்த்த பார்வை, கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா பார்த்த பார்வை, இங்கே 2-3 சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழன் சீமான் ஒரு காலத்தில் பைத்தியம் சொன்னார். எச் ராஜா அவர்கள் ஒரு பைத்தியம், அந்த பைத்தியத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமானாரு. ஆனா இப்ப அண்மை காலமா பேரறிஞர்ன்ட்டாரு. எச் ராஜா போன்ற அந்த குறுக்கு சால் ஓட்டக்கூடிய அந்த வடநாட்டு பார்ப்பன கும்பலை சட்டப்பேரவைக்குள் வருவதற்கு வழிவகுத்தது ஐயா கலைஞர். அதே போல அம்மையார் ஜெயலலிதா. இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அல்லவா, தமிழ்நாட்டை கட்டமைத்ததே வெள்ளையர்கள் தான். அப்ப இந்தியாவை யார் கட்டமைத்தா? எவ்வளவு பெரிய வேடிக்கை இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டை கட்டமைத்தது வெள்ளையர்களாம். தமிழ்நாடு என்று சிலப்பதிகாரத்தில் இருக்கிறது, சங்க இலக்கியங்கள் இருக்கிறது. ராதாகிருஷ்ணன் தெரியாது. அவர் RSS பயிற்சி பெற்றவருக்கு தமிழை பற்றி, தமிழ் இனத்தை பற்றி, தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டு வரலாற்றை பற்றி, உலக தமிழர்களுக்கு இருந்த சேர சோழ பாண்டிய ஈழ நாடுகளை பற்றி என்ன தெரியும் அவருக்கு? எதுவும் தெரியாது. வெள்ளையர்கள் கட்டமைத்தார்கள். அப்ப இந்தியாவை யார் கட்டமைத்தா? இவர் சார்ந்த கொள்ளையர்களை கட்டமைத்தார்கள் என்ற வினா வரும். அந்த அடிப்படையிலே இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் துளி அளவும் இடம் கிடையாது, கிடைக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி பாசிச பாரதிய ஜனதா கட்சியை, அந்த கட்சியை வளர்த்து விடுகிற நோக்கத்தில் அல்லது புறந்தள்ள முடியாம, புறக்கணிக்க முடியாம நெருக்கடிகளுக்கு ஆளாகிறோம் என்ற அச்சத்தில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கும் சூழலை 2026 சட்டப்பேரவை தேர்தலிலே அவர் மேற்கொண்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய கேடாக அது அமைந்துவிடும். தமிழ்நாட்டின் உரிமைகள் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 1967இல் முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது தமிழ்நாட்டுக்கு இருந்த உரிமைகள் என்னென்ன?
இன்றைக்கு அந்த உரிமைகளை எப்படி நாம் இழந்திருக்கிறோம்? காவிரி சிக்கல் தீர்க்க முடியல, முல்லைப்பெரியார் அணை சிக்கல் தீர்க்க முடியல, கச்சத்தீவு சிக்கல் தீர்க்க முடியல, சாலை எங்கும் சுங்கச்சாவடி, போகிற வருகிறவர்களிடமெல்லாம் அதாவது வழிபறி கொள்ளை போல் அந்த சுங்கச்சாவடி வரி விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்தை பாதுகாக்க முடியல. நினைத்த இடத்தில் அவர்கள் சுரங்கங்களை தோண்டுவதற்கு கூடங்குளம் அணு உலையாக இருக்கட்டும், அணு உலை கழிவுகளை புதைக்கிற இடமாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ தமிழ் ஆட்சி மொழியா இல்லை, பயிற்சி மொழியாக இல்லை, டெல்லியிலே ஒன்றியத்திலே தமிழை ஆட்சி மொழியாக்குங்கள் என்று, தமிழ்நாட்டிலே தமிழ் ஆட்சி மொழி இல்லை, ஒன்றியத்திலே ஆட்சி மொழியாக்குங்கள் என்று திசை திருப்புகிற வேலையை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் கூட்டி கலைத்து எடை போட்டு பார்த்தால் பாசிச பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தேர்தலில் கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய கேடு இந்த தமிழ் தேசத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் விளைவித்ததாக ஆகிவிடும் என்பதனாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய பச்சை தமிழர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதில் எங்களை போன்றவருக்கு ஆட்சேபனை இல்லை, எதிர்ப்பில்லை. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டார். அதற்காக நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக வேலையும் செய்ய மாட்டோம். நீங்க நடைமுறை அரசியலை வைத்து நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி, மருத்துவர் ஐயா, தொல் திருமாவளவன், செந்தமிழர் சீமான், முத்தமிழர் வேல்முருகன், இப்படி பச்சை தமிழர்களை, மண்ணின் மைந்தர்களை, வேளாண் குடியில் பிறந்தவர்களை அவர்களையும் தமிழர்களாக ஏற்று தமிழ்நாட்டு அரசியல் தமிழ் தேசியம் வெல்லுவதற்கான சூழல் வருகிற வரை இந்த தமிழர்களை நாம் குத்த முடியாது, குதற முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. அந்த வகையிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களே பாரதிய ஜனதா கட்சியோடு இனி எந்த காலத்திலும் ஒற்றும் இல்லை, உறவும் இல்லை என்று அடித்து சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள். அந்த வகையிலே இந்த நீங்கள் யார் தமிழ்நாட்டில் யாரிடம் வேண்டுமானால் கூட்டணி சேருங்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய கட்சி தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய கட்சி தான், பாட்டாளி மக்கள் கட்சி பச்சை தமிழர் கட்சி தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி பச்சை தமிழர்கள் மண்ணின் மைந்தல் கட்சி தான். இன்னும் சொல்ல வேண்டுமானால் செந்தமிழர் சீமானிடம் கூட நீங்கள் பேசுங்கள், ஒன்றும் பிழை இல்லை. நாம் தமிழர் கட்சியை கூட கொண்டு வாருங்கள். அதே போல தம்பி விஜய் அழைச்சிடாதீங்க, அது பெருங்கேடா முடிஞ்சு போகும். மக்கள் திலகம் எவ்வளவு பெரிய புனிதமானவர், நேர்மையானவர், உண்மையானவர், வாய்மையானவர், விடுதலை போராட்ட வீரர், அடிமைப்பட்ட சமூகத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய என்றெல்லாம் எதிர்பார்த்தோமோ அவருடைய ஆட்சியிலே சதாசிவன் ஆணையத்தை சந்தித்தோம் நாங்கள். பிறகு அம்மையார் ஜெயலலிதா மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கு, அம்மையார் சசிகலா சிறையில் இருந்தது, அம்மையார் ஜெயலலிதா அதனாலே மரணத்தை தழுவியது, எல்லாவற்றையும் பார்த்தவர்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த திரை உலகத்திலிருந்து கூத்தாடித்தனமாக இந்த கூத்தாடியின் சுவைஞர்களை வைத்துக் கொண்டு அரசியல் வரக்கூடிய அந்த விஜய் போன்றவர்களை அருள் கூர்ந்து சேர்க்கக்கூடாது என்று நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணாச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், பச்சை தமிழர், வேளாண் குடியிலே பிறந்த புரட்சி தமிழர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆளுமைகளையும் தொண்டர்களையும் அன்பு உரிமையோடு ஒரு எளிய தமிழன் என்ற முறையிலே 50 ஆண்டுகால திராவிட அரசியலை பார்த்தவன், பழகியவன், அதனால் ஏற்பட்ட விளைவுகளை, எதிர்மறையான விளைவுகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய எளிய தமிழன் என்ற முறையிலே அன்பு உரிமையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் தொண்டர்களை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.